லைவ் இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம சேனலில் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து லைவ் இருக்கும். ஓகேங்களா? பாய் சமந்தா அண்ணா கிளம்பிட்டீங்களா? சிவராமன் அண்ணா இவ்வளோ மெசேஜ் வந்திருக்கு எனக்கு, ஆனால் காட்டவே இல்லை. எங்கடா அந்த எங்கே எனக்கு மெசேஜே காட்டலை. இவ்வளோ நேரம் வந்து எல்லாம் லாக்கில் இருந்திருக்கும் போல. சமந்தா தான் எனக்கு லக்கி அப்படின்னு சொல்கிறாங்க சிவராமன் அண்ணா. ஏன் அழுவுறீங்க பிரியா? இப்போவே திட்டுறாங்க, இதில் லவ் பண்ண சொல்கிறாங்க. ஏ அப்போ எதுக்கு டென்ஷன் பண்ணுற? நானே ஒர்க்கில் இருக்கேன். சபாஸ், சரியான கேள்வி பிரியா. பிரியான்னு நம்பர் அனுப்பு. அநேகமா பிரியா அதுவா இருக்குமான்னு நினைக்கிறேன். எதுவா இருக்குமான்னு நினைக்கிறீங்க சதீஷ் ப்ரோ? ஓகே, நான் கிளம்புறேன் சதீஷ் ப்ரோ, பாய் அப்படிங்கிறாங்க. பிரியா அனுப்பட்டேன், டெலீட் பண்ணிருக்கு. இப்போ வந்துருவாங்க, பார்த்துட்டு போங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. சமந்தா உங்களை மறுபடியும் மிஸ் பண்றேன் இன்று. டா டாட்டா. ஓகே ஓகே சிவராம அண்ணா, பாய் அண்ணா. இன்னும் இரண்டு நிமிடம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராமன் அண்ணா பாய். ஹாய். ஏ பிரியா அண்ணா, சரி பாய். சரிம்மா பாய் பிரியா. பிரியனா இருந்து பிரியாவா மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். அச்சச்சோ. ஏன் சதீஷ் அண்ணா நீங்கள் வேற எங்கிட்டு? ஹா, என் தலைவி வந்துட்டாங்க. சிவராமன் அண்ணா thank you அண்ணா. எது ஜாலியாக பேசினா எங்கே ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரா ராஜாங்கம் யார் பிரியா ராஜாங்கம். ஓகே பாய் நண்பர்களே. பாய் சிவராம அண்ணா, பாய் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா, லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. Priya bye. Okay bye Samantha, bye அண்ணா. சிவராம அண்ணா பாய் அண்ணா, ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு பாய். ஏ பிரியா, நீ ஒரு பொண்ணா இருந்தால் இந்த லைவுக்கு வராத, ஒருவேளை அதுவா இருந்தால் மட்டும் வா. ஹாய் அக்கா, ஹாய் அண்ணா, ஹாய். தொண்ணூற்றி ரெண்டா like, thank you so much Nandakumar அண்ணா. ஓ பட்டர்ஃப்ளை, என்ன இன்று அதிசயமா இன்னும் உங்கள் குழந்தை எழுந்திருக்கவில்லையா? எழுந்திரிச்சிட்டாண்ணா, எழுந்திரிச்சு தான் இப்போ நான் போயிட்டு வந்தேன். நந்தகுமார் அண்ணா ஹாய் அண்ணா, ஹாய். சாப்பிட்டாச்சா அக்கா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன் முத்தண்ணா. Welcome welcome to my life. Sorry, என்னால் உங்களுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை லவ்வுக்கு வர மாட்டாங்க Malli. I am sorry. Okay okay Sathish Anna.
தொண்ணூற்றி மூணாவது like done. Thank you so much Muthanna. Hi bro, welcome. Okay அக்கா, நான் இனி லைவுக்கு வர மாட்டேன், பாய் அக்கா. ஏதோ ஜாலியாக பேசுகிறாங்கன்னு பேசினேன், இங்கே வேற மாதிரி பேசுகிறாங்க. சதீஷ் அண்ணா பாய் அக்கா, இனி உங்கள் சேனலுக்கு. அச்சோ சரி ஓகே ஓகே, எதுவும் நினச்சிக்காதீங்க ஓகேங்களா. ஹாய் பார்ப்போம் அதையும் அப்படிங்கிறாங்க. பாய். ஹாய் முத்தண்ணா, தொண்ணூத்தஞ்சா லைக் வாங்க. எம் பிரபா அண்ணா ஹாய் welcome. அக்கா உங்களுக்கு ஊர் எந்த ஊர் அக்கா? பாலமுருகன் அண்ணா திருச்சி அண்ணா ஹாய் வாங்க welcome. நான் போடுற மெசேஜ் வருதா அக்கா? வருது முத்தண்ணா, வருது வருது அண்ணா. லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் பிரச்சனை முடிக்க நாங்கள் வரேன் சிஸ். வாங்க வாங்க ஹரி அண்ணா வாங்க. சாப்பிட்டீங்களா ஹரி அண்ணா? என்ன ஸ்பெஷல்? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோலி முடிஞ்சிச்சு. என்கிட்ட லைவுக்கு வந்த ஒரு வியூவர்ஸை துரத்து விட்டீங்கல்ல, சந்தோஷம் தானே? சந்தோஷமா இருங்க. ஹாய் அண்ணா, ஹாய் ஜீவிதா, ஹாய் வாங்க welcome. Hi hi. அது என்ன டிடி? நானும் பார்த்துட்டே இருக்கேன், நானும் இன்க்ளூட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்ன ஓவரா டிடின்னு போட்டுட்டு இருக்கேன்? நீ வச்ச ஆளா நானே? நான் கேட்குறேன். ஆ ஆளும் வாயில போய் தான் வந்துட போகுது. ஐ ஆம் ஹாப்பி. அதானே பார்த்தேன், வி என் லைவுக்கு வந்த வியூவர்ஸை துரத்தி விட்டுட்டு ஐ ஆம் ஹாப்பியா? ஹாப்பி இருப்பீங்க, ஏன் இருக்க மாட்டீங்க? இல்லை சஞ்சய், உங்களுக்கு வேற வேலை இல்லையா? நீங்கள் எதுக்கு லைஃப்ல வரீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டேன்னா? கருணக்கிழங்கு குருமா, முட்டைக்கோஸ் பொரியல், சாதம் அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் ஃபைவ் லைக் வந்தால் ஹண்ட்ரட் லைக் ரீச். எந்த ஊர் நீங்கள்? ஐ ஆம் திருச்சி அண்ணா, திருச்சி. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.